chittu chittu kuruvikku அழகுதான் எதுங்கோ, சிட்டு சிட்டாய் வரத்திடு சிட்டிறக்கை தானுங்கோ. பட்டு பட்டு பூச்சிக்கு அழகுதான் எதுங்கோ, பட்டு பட்டாய் ஜோலித்திடும் பட்டி மேனி தானுங்கோ. மானுக்கு புள்ளி மேனி அழகு, மயிலுக்கு வண்ணத்தொகை அழகு. மானுக்கு புள்ளி மேனி அழகு, மயிலுக்கு வண்ணத்தொகை அழகு. ஊலலலலலலா ஊலலலலலா கூ கு கூ கூ கு கூ. சின்ன தம்பி தங்கிகளை நமக்கு அழகெதுங்கோ, வேதம் காட்டும் பாதையில் வாழ்வது தானுங்கோ. சின்ன தம்பி தங்கைகளை நமக்கு அழகெதுங்கோ, வேதம் காட்டும் பாதையில் வாழ்வது தானுங்கோ. வேதம் தான் பாதைக்கு தீபம், அது நேசித்தால் தித்திப்பான வாழ்வு. வேதம் தான் பாதைக்கு தீபம், அது நேசித்தால் தித்திப்பான வாழ்வு. ஊலலலலலா ஊலலலலலா கூ கு கூ கூ கு கூ ஊலலலலலா ஊலலலலலா கூ கு கூ கூ கு கூ. சங்கீதம் ஒன் சிக்ஸ். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.